ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பச்சை பருப்பை வச்சு ஒரு சைவ ஈரல் தொக்கு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது புரட்டாசி மாதன்றதுனால இந்த டைமில் வந்து கவுச்சி செய்ய முடியாது. அதுக்கு பதில் வந்து நம்ம இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பச்சை பயிர் நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து முளைக்கட்ட வச்சுருக்கேன். இது ஒரு நாள் முளை கட்டினது தான். ரெண்டு நாள் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். நான் அரைச்சி இது எப்படி அரைச்சி செய்யலான்றதை பார்ப்போம். அடுத்து இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளி தான், மூணு தக்காளி, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, மிளகு சீரகம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து பேஸ்ட் எப்படி அரைச்சிக்கலான்னு பார்ப்போம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பச்சை பருப்பு போட்டாச்சு. அடுத்து மிளகு சீரகம் போட்டுப்போம். இதுலேயே பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தனியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம் நல்லா நைஸாக. ரொம்ப நைஸாக இல்லைங்க, ஓரளவுக்கு குறை குறைப்பாக. நான் நைஸான்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் தனியாக வந்து நம்ம தொக்குல போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இப்போ எந்த பக்குவத்தில் அரைக்கலான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து குறை குறைப்பாக இருக்கணும். பாருங்க, அப்போ எப்படி வந்து நம்மளுக்கு ஈரல் வந்து உள்ளே புட்டோம்னா ஒரு ரவை பதத்தில் இருக்குதோ அந்த மாதிரி தாங்க இருக்கணும். அடுத்து ஒரு இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தட்டில் வந்து இந்த மாவை ஊற்றிக்கலாம். நான் இட்லி தட்டில் எண்ணெய் லைட்டாக தடவிக்கிட்டேன். ஒரு தட்டு தான் வைக்க போகிறேன். இதிலே வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாம். இப்போ அந்த இட்லி தட்டியில் எல்லா மாவையும் ஊற்றிட்டேங்க. நான் கொஞ்சம் கையில் அப்படி அப்படியே சப்பையாக வந்து தட்டி விட்டேன். நீங்கள் இந்த மாதிரி இட்லி தட்டில் வைக்காமல் ஒரு சில்வர் தட்டில் கூட வந்து இட்லி தட்டு வச்சு சில்வர் தட்டில் எண்ணெய் தடவி ஒரே ரவுண்டாக கூட நீங்கள் தட்டி விட்டுடலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டு இட்லி கிண்ணமே எடுத்துக்கிட்டேன். நான் இட்லி தட்டு உள்ளே வச்சாச்சுங்க. இப்போ வந்து மூடிடலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் விட்டுருவோம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். இந்த தொக்குக்கு இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு இது மூணுத்தையும் போட்டு அரைச்சி அதுலேருந்து தான் ஒரு பேஸ்ட் எடுக்க போகிறோம். நம்ம கறிக்கு என்னெல்லாம் போட்டு அரைப்போமோ அதே மாதிரி தாங்க. இது நல்லா ஆவி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து திறந்து பார்த்துருவோம் வந்துருச்சான்னு.
ஒட்டலைங்க, வெந்துருச்சுங்க. இப்போ அந்த ஆறுறதுக்குள்ளே இந்த தக்காளியை நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஆறிடுச்சு இந்த இட்லி எடுத்துக்கலாம். இது பாருங்க, வெறுமனே சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வெறுமனே இவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பயிறு, வெறும் பச்சை பயிரில் இவ்வளோ ருசியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஈரல் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆறின பிறகு எடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். உங்களுக்கு தொக்கா வேணும், அதனால் வந்து ரொம்ப நைஸாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த இட்லி துண்டுகளை வந்து கட் பண்ணிடலாம். ஈரல் துண்டு அவ்வளோதாங்க. நான் நல்லா கட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஈரல் துண்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்குது. சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அடுத்து இது ஏதோ கரண்டியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டு அதிலே வந்து நல்லா வதக்கிடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அடுத்து இந்த தக்காளி பேஸ்ட் எடுத்து ஊற்றிப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். வந்து கரம் மசால் பவுடரு வீட்டில் அரைச்சது இதையும் போட்டுப்போம். நீங்கள் கடையில் வாங்கின பவுடர் இருந்துச்சுன்னா போட்டுங்க. அப்போ தான் கறி ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். தீயை குறைச்சி வச்சே வதக்குங்க. தீயை கம்மியாக வச்சு செய்கிறதுனால தான் வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே இட்லி எடுத்தேன். இஞ்சி பூண்டு போட்டோடனே கட் பண்ணேன். இந்த மாதிரி ஒரே டைமில் பாருங்கள் எத்தனை வேலை செய்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதில் மிளகு சீரகம் போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் போதும் மிளகாத்தூள். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா தொக்கை வதங்கிடுச்சு. இப்போது அந்த ஜாரில் நம்ம தக்காளி அரிஞ்சோம் இல்லைங்களா, அரைச்சோம்ல, அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வந்து வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். ஒரு ஏற்கனவே நம்ம வந்து ஈரலில் போட்டிருக்கோம், அதனால் வந்து இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். அப்புறம் அதிகமாகிடும். ஒரு டீஸ்பூன் அளவு போதும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அந்த இந்த இட்லி தட்டே போட்டு மூடிடலாம். அதுலேயே கொஞ்ச நேரம் தீயை குறைச்சி வச்சுருவோம் ஃபுல்லாக.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இப்போ இந்த சாய் சைவ ஈரல் துண்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஈரல் மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அது எப்படி ஈரல் எப்படி நம்மளுக்கு வந்து இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நம்ம கீரையில் கூட பாலக்கீரை, பசலைக்கீ பசலைக்கீரை இதெல்லாம் வந்து பசலைக்கீரை பாலக்கீரை ரெண்டும் ஒன்று தான். கீரை வகைகளில் கூட நம்ம அந்த மாதிரி பண்ணலாங்க. கடலை மாவு போட்டு நான் இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். நீங்கள் நான் ப முளை கட்டின பச்சை பயிரில் செஞ்சுருக்கேன், எதுவுமே கலக்கலை. நல்லா வதங்கிச்சா பார்ப்போங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, வதங்கிருச்சு. ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும்போது போட்டால் தான் இது வந்து அந்த தொக்கு வந்து ஃபுல்லாக வந்து உரியும். அதனால் நம்ம வந்து அழகாக ஈரலை எடுத்து போட்டுடலாம். அதில் நம்ம எப்படி வந்து ஆட்டு ஈரல் எப்படி வறுப்போமோ அதே ஸ்டைல் தான் இது. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தும் கூட இது, பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். மசாலா ஃபுல்லாக கரை உள்ளே கலக்கட்டும். ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதே தட்டு போட்டு மூடிடலாங்க. இப்போ மூணு தட்டே போட்டு மூடிடுவோம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சா பார்ப்போங்க. அவ்வளோதாங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் தீயை குறைச்சே வச்சேன். அதனால் கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் நம்ம வந்து சாதத்தில் பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரசம் வச்சுருக்கேன். ரசத்துக்கும் இந்த ஈரல் தொக்குக்கும் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கொத்தமல்லி போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.